மிக மிக பயனுள்ளதாக இருந்தது. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து தந்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஊராட்சி ஒன்றிய தலைவர் அவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செயலுக்கு உதவிய அனைவருக்கும் நன்றி. இந்த செயல் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு செயலும் செஞ்சாங்க. அனைத்து செயலும் தான் இங்கே வந்து நாங்கள் நிற்கிறோம். அதில் வந்து அவங்க பேரை நான் சொல்லிடுறேன். மிதி வண்டிகள் மற்றும் தானிய கூடுகள் வழங்கிய இன்றைய விதை நாளை விருட்ச சமூக அறக்கட்டளையின் நிறுவனர் திரு ராஜசேகர் ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றிகள். உணவு வழங்கிய திரு ராஜேஷ்குமார் ஐயா அவர்களுக்கும் நன்றிகள். இந்த நிகழ்ச்சி நடைபெற முக மிக முக்கிய பங்கு வகித்த திரு சதீஷ் ஐயா அவர்களுக்கும் நன்றி. மற்றும் குழுவினருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இங்கே வந்து நான் நிற்கிறேன்னா இது வந்து இந்த செயலை தான் என்னை வந்து இங்கே நிற்க வச்சிருக்கு. இந்த செயலை செய்ய வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயா ராஜசேகர் ஐயா தான். குருவாக நின்று எனக்கு இந்த இடத்துல எல்லாமே சொல்லி கொடுத்து என்னை பேச வச்சுது. நான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் மைக் பிடிச்சி பேசவும் மாட்டேன். ஆனால் என்னையும் உருவாக்கிய ஒரு பெரிய ஒரு கடவுளுக்கும் மேலே சொல்லலாம், கடவுள் கூட இல்லை, கடவுளுக்கும் மேலே தான் அந்த ஐயா. அவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் டெய்லியும் பார்த்தீங்கன்னா செயல்லாம் செய்கிறேன் நான் சொல்லிடுறேன். டெய்லி எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா என்னோடய வேலையை வீட்லேயே அம்மா வந்திருக்காங்க, தங்கச்சி வந்திருக்காங்க. எல்லாரும் இங்கே பாருங்கப்பா, இதாக இருக்காங்க. ஆமாம் ஆமாம், அம்மாவும் தங்கச்சி வந்திருக்காங்க. டெய்லியும் என்னோடய வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்ச உடனே மொட்டை மாடியில் தண்ணி தொட்டிலாம் இப்போ ஐயா காமிச்சாருல தொட்டி, அது எல்லாமே சுத்தமாக கழுவி அதில் பார்த்தீங்கன்னா மாமிசம்லாம் விழுந்திருக்கும், மீன்லாம் துண்டு போட்டிருக்கும். ஆனால் நான் வந்து மாமிசமே சாப்பிட மாட்டேன். ஆனால் அந்த தண்ணியை நான் குடிச்சு பார்ப்பேன். மாமிச செல் வந்ததுன்னா நாலு தடவை அஞ்சு தடவை கழுவி அதை குடிச்சு பார்த்து நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த தண்ணி வைப்பேனே. அவங்களும் வீட்டில் இருக்கவங்க திட்டுவாங்க, நீ அதெல்லாம் வைக்கிறேன்ட்டு. ஆனால் டெய்லி அவங்க பார்த்து தான் இருக்காங்க. புறாவுக்கும் பார்த்தீங்கன்னா அரிசிகள் வைப்பேன். புறா அவ்வளோ சாப்பிடும். அது சாப்பிடும் போது புறாவாக மாறி அதை நான் பார்ப்பேன். அப்போ அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி வரும். காக்காவுக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து காரா பூந்தி. ஒரு நாள் நான் வைக்கலான்னு ஊருக்கு போயிருந்தாலும் வீட்டில் இருக்கவங்களை நான் வைக்க சொல்லுவேன். இது ஏன் நம்ம செய்கிறோன்னா இது நம்மளுக்கு தான், பிறருக்கு இல்லை. நம்ம சாப்பிட்டு பசி அடங்குறோம்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கோ அதேமாரி ஜீவராசிலும் சாப்பிட்டு பசி அடங்கும் போது நம்மளுக்கும் பசி கண்டிப்பாக அடங்கும், நம்மளுக்கு பசி எடுக்காது. இது எல்லாரும் நீங்கள் செய்யணும். அதை தாண்டி கீழே நான் வந்தேன்னா நாய்கள் இருக்கும், நாய்களுக்கு பிஸ்கெட் போடுவேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா யாரோனும் பசியோடு இருந்தாங்கன்னா அவங்க முகத்தை பார்த்து அவங்களுக்கு பசி ஆற்றுவேன். இந்த செயலாம் தொடர்ந்து நான் இந்த செயலை செய்யறதுனால தான் இந்த இடத்துல நான் நின்று இருக்கேன். இந்த செயலை எனக்கு செய்ய வச்ச திரு ராஜசேகராவிற்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த செயல் செய்ய தூண்டின காரணமே அவர் தான். நிறைய விஷயம் சொல்லித் தருவார். ஒரு குழந்தைக்கு எப்படி ஒரு சின்ன சின்ன விஷயம் சொல்லுவாரோ அந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு வீடியோ பாருனாரு. பல்லு வளர்க்க கூட யாருன்னா சொல்லி தருவாங்களா? வீட்டில் பேரண்ட்ஸ்லாம் உங்களுக்கு யார் சொல்லி தருவாங்க பல்லு வளர்க்குங்க டெய்லின்ட்டு? சொல்லுங்க. சின்ன சின்ன இது கூட இரு இருக்கக்கூடாதுன்ட்டு அதை சொல்லுவார். காலில் இருக்கிற நகை நம்ம இருக்குல்ல, நகத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷ் போட்டு அதை இது பண்ண சொல்லுவார். இதெல்லாம் யார் சொல்லிடுவாங்க உங்கள் வீட்டில் பேரண்ட்ஸ்லாம்? கை தூக்குங்க.
சரிங்களா? அப்போ ஒரு தாய்க்கும் மேலே இருந்து அந்த விஷயம்லாம் சொல்லித்தராரு. அப்போ அவர் இங்கே வந்திருக்காங்கன்னா அவர்கிட்ட போய் பேசுங்க, நிறைய விஷயம் கற்றுங்க. நம்ம சின்ன இங்கே யாரும் இருக்காங்க, சின்ன குழந்தைங்க எல்லாரும் பெரியவங்க தான். எல்லாருக்கும் நம்ம எல்லா விஷயம் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அதனால் இங்கே கேட்ட விஷயத்த கண்டிப்பாக நடைமுறைப்படுத்துங்க. கேட்ட விஷயம் டெய்லியுமே அதை செய்யுங்க. இங்கே பேசுறது எல்லாமே சாதாரண விஷயம் இல்லை. இங்கே வந்திருக்கவங்களாம் சாதாரண ஆள் இல்லை. ஐயாவெல்லாம் தினந்தோறும் பார்க்கறதுக்கே நிறைய பேர் அங்கே வருவாங்க வீட்டாண்ட. ஆனால் இங்கே அவர் நம்மளை தேடி வந்திருக்காங்கன்னா அதை நம்ம பயன்படுத்திக்கணும். மற்றும் பார்த்தீங்கன்னா உறுப்பினர் எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லாரும் வந்து அவங்கவுங்க வேலையை விட்டு தான் இங்கே வந்திருக்காங்க. ஒரு நாள் வேலையை விட்டு தான் வந்திருக்காங்க. அதுவும் சென்னையிலேருந்து அவங்க வந்து ஒரே நோக்கம், எல்லாரும் மாணவ மாணவிகளை பார்த்து மகிழ்ச்சி அடையணும், நானும் ஒரு உதவியாக இருக்கணுன்றது நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் பள்ளிக்கு தொடர்ந்து நீங்கள் வர வேண்டும். பள்ளியின் விழுக்கா விழுக்காடு வருகையின் விழுக்காடு நூறு பர்சன்டேஜாக இருக்க வேண்டும். நான் அடுத்த வாரம் வந்து கேட்பேன், இந்த நிகழ்ச்சி நடத்தின நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து பள்ளிக்கு வரணும். அதனால தான் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம், சரிங்களா? அதனால் பள்ளிக்கு நீங்கள் தொடர்ந்து வரணும். யாரும் லீவ் போடுறதெல்லாம் இருக்கக்கூடாது. இவ்வளோ பேர் இவ்வளோ எல்லாரும் செஞ்சாங்க நிகழ்ச்சி நான் யாருக்கோசம் சொல்லுங்கம்மா? அப்போ நீ தொடர்ந்து பள்ளிக்கு வரணும்ல. எல்லாரும் கண்டிப்பாக பள்ளிக்கு வரணும், நல்லதை படிக்கணும், நல்ல விஷயங்களை செய்யணும். இப்போ சொல்லி கொடுத்தோம்ல, ஒரு கிண்ணம் எடுத்துங்க, ஒரு தண்ணி கூட வைங்க. தண்ணி இருந்தால் ஓகே, இல்லாத இடத்துல தண்ணி வைங்க. நாயெல்லாம் இங்கே இருக்குன்னா யாரும் ஒருத்தர் நம்ம வீட்டில் பிஸ்கட் இருக்குங்களா, நீங்கள் சாப்பிட்டு ஒரு நாலஞ்சு பிஸ்கட் கூட எடுத்து நாய்க்கு போடுங்க. அதுவும் பெரிய விஷயம் தான், உங்களால பண்ண முடியும். இதுதான் ஜீவகாருண்யம்னு சொல்லுவோம். உங்களால் முடிஞ்ச விஷயம் நீங்கள் செய்யுங்க, பிறருக்கு உதவியாக இருங்க. இல்லை நல்ல வார்த்தையை கூட நம்ம இங்கே பேசலாம், சரிங்களா? அதுவும் பெரும் ஒரு உதவி தான். பொருட்கள் கொடுத்தாதான் இங்கே உதவி இல்லை. நாலு பேர் நல்ல வார்த்தையை சொல்லலாம். யாரோ ஒருத்தர் துன்பத்தில் இருக்காங்க, கஷ்டத்தில் இருக்காங்கன்னா அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் ஆறுதலாக ஒரு உட்காந்து நான் இருக்கேன், இது எதுவுமே இல்லை, சின்ன விஷயம் தான், இது சரியாயிடும், அதே பெரிய உதவி அது. அந்த மாதிரி கூட இங்கே நம்ம பேசலாம், சரிங்களா? எல்லாரும் இதுக்கப்புறம் பண்ணுவீங்களா? யாரெல்லாம் பண்ணுவீங்க? கை தூக்குங்க, சரிங்களா? அனைவருக்கும் நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சிக்கு கண்டிப்பாக மாணவ மாணவிகளுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். டான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஆடி இருந்தீங்க. இதுக்கு நிறைய இதெல்லாம் முன்கூட்டியே எல்லாமே ப்ரிப்பரேஷன் பண்ணியிருப்பீங்க. அதனால் உங்களுக்கும் நன்றி, ஆசிரியருக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி. வாழ்க இயற்கை, வளத்துடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.